தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தின் பதில். அன்பே என் இயேசுவே ஆருயிரே என்ற தலைப்பின் கீழாக நாம் வேத தியானத்தை தியானிப்போம். தேவன் நம்மோடு இருந்து நம்மை பலப்படுத்துவாராக. பரிசுத்த ஆவியானவர் அவருடைய வார்த்தைகளை நமக்கு தந்து நம்மை தேற்றுவாராக. ஆமீன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அன்பே என் இயேசுவே ஆருயிரே என்ற வேத தியானத்தை நாம் தியானிக்க ஏழு தலைப்புகளாக நாம் பிரித்து கொள்வோம். முதலாவது, உலகத்தை எவ்வாறு ஜெயிப்பது? ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் இந்த உலகத்தை படைத்தார். இந்த உலகத்தில் தேவன் மனிதனாக ஆதாம் ஏவாளை படைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவர்களை படைத்து இந்த உலகத்தை அவர்களுடைய கையில் கொடுத்து ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்னார் என்றும் நாம் பார்க்கிறோம். அவர்கள் சாத்தானால் விழுந்து போனார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாக இந்த பூமியிலே வாழ்ந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த சபிக்கப்பட்ட காரியங்களுக்காகவும் இந்த பூமியில் உள்ள பாவங்களை நிவர்த்தி செய்யவும் கிருபாதார வழியாக இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திற்கு வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவர் இந்த பூ உலகில் அவர் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பத்தில் உற்பவித்து பிறந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவர் இயேசு என்று காணப்படுகிறார். தம்முடைய ஒரே பெயரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் நம் மீது வைத்த அன்பினாலே இந்த உலகத்திற்கு தந்தார். அவர் இந்த உலகத்தில் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டார். அவர் பாவம் அறியாதவராக இருந்தார். நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு தம்மை முழுமையாக சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே நம்மை மீட்டார். அவரை நாம் விசுவாசிக்கும் பொழுது நாம் பார்க்கிறோம், வசனம் சொல்கிறது, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் பொழுது நாம் நிச்சயமாக இந்த உலகத்தை ஜெயிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் பாவம் அறியாதவராக நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்தார். உலகத்தில் உள்ள அனைத்து பாடுகளையும் ஏற்றுக்கொண்டார், சோதனைகளையும் ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் உலகத்தை ஜெயித்தார் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாவது காரியம் நாம் பார்த்தோம், யாரை விசுவாசிக்க வேண்டும் என்ற கேள்விக்கு ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நம் மீது வைத்த அன்பினாலே தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தந்தார். அவர் நமக்காக மரித்தார், நமக்காக உயிர்த்தார், நமக்காக மீண்டும் வருவார் என்ற விசுவாசம் நமக்குள்ளாக காணப்படும் பொழுது நாம் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக காணப்படுவோம். மூன்றாவதாக, ஏன் தேவகுமாரனை இயேசுவை விசுவாசிக்க வேண்டும்? யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கிறது, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம், ஒருவன் என் வார்த்தைகளை கேட்டும் விசுவாசியாமற் போனால் அவனை நான் நியாயம் தீர்ப்பதில்லை. நான் உலகத்தை நியாயம் தீர்க்க வராமல் உலகத்தை ரட்சிக்க வந்தேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவானவர் இந்த உலகத்தில் வந்த காரணம் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, தேவன் அவரை அனுப்பினார், இந்த உலகத்திற்கு தந்தருளினார். அவர் வந்த நோக்கம் தேவ சித்தம். அவர் இந்த பூமியில் சபிக்கப்பட்டு வாழும் மனிதர்களை பரலோக ராஜ்யத்திற்கு சேர்க்கவும் பிதாவோடு ஒன்றிணைக்கவும் தம்மை முழுமையாக அர்ப்பணித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவரை நாம் விசுவாசிக்கும் பொழுது அவர் தரும் மன்னிப்பு நம்மை ரட்சித்து பரலோக ராஜ்யத்திற்கு சேர்க்கிறது. அவர் உலகத்தை ஜெயித்தார், நாமும் உலகத்தை ஜெயிப்போம். நான்காவதாக என்ன செய்தார் இயேசு எனக்கு? யோவான் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், நான் பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு உலகத்திலே வந்தேன், மறுபடியும் உலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகிறேன் என்றார். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அவர் நம்மிடத்திற்கு வந்தார். பாவத்தை குறித்து உணர்த்தினார், நீதியை குறித்து உணர்த்தினார், நியாய தீர்ப்பை குறித்து உணர்த்தினார். உலகத்தை கண்டித்து உணர்த்த தேவன் இயேசு கிறிஸ்துவானவரை அனுப்பினார். அவர் தம்முடைய தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடித்த பின்பு பரலோக ராஜ்யத்திற்கு ஏறிச் சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நான் பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு உலகத்திலே வந்தேன், மறுபடியும் உலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகிறேன் என்றார். நம்முடைய பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு இயேசு கிறிஸ்துவானவர் சென்று அவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் என்று நம்முடைய வேத வசனம் சொல்கிறதே. அவர் முழுமையாக தன்னை அர்ப்பணித்தவராக, இந்த உலகத்தை ஜெயித்தவராக நம்மையும் அழைக்கிறார். நாம் செய்ய வேண்டியது என்னவென்று நாம் பார்க்கலாம். ஐந்தாவதாக மாம்சத்தின் கிரியைகள் ஜெயம் கொள்ள அழைக்கப்பட்டு இருக்கிறோம் என்ற தலைப்பின் கீழாக நாம் பார்ப்போம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் தொடங்கி இருபத்தி ஓராம் வசனம் உடைய மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்திற்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவை யாவன: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவியானவர் தமக்கு தந்தருளிய வார்த்தைகளை புனித பவுல் அவர்கள் எழுதியிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் இந்த மாம்சத்திற்கான கிரியைகள் நமக்குள்ளாக செயல்படுகிறதா என்று பார்த்து நாம் அந்த காரியங்கள், அந்த கிரியைகளிலிருந்து நாம் நம்மை விடுவித்து கொள்ள தேவனை நாடும் பொழுது, இயேசுவின் நாமத்தினாலே தேவனை நாம் முழுமையாக பற்றி கொண்டு தேவனிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணித்து, நான் இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் ஐயா, என்னை முழுமையாக பரிசுத்தப்படுத்துங்க, உம்முடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தினாலே இந்த உலகத்தை, சர்வ உலகத்தையும் நீர் ஆண்டவரே அப்பா, சர்வ சிருஷ்டிகரே நீர் அப்பா எங்களை ஆண்டவரே விடுதலையாக்கினீரே, நான் மீண்டும் இந்த பாவத்திற்குள்ளாக செல்லாத வண்ணம் அப்பா நீர் எங்களை ஆண்டவரே அப்பா முழுமையாக பரிசுத்தப்படுத்துங்க என்று நாம் கேட்கும் பொழுது நிச்சயமாக மாம்ச கிரியைகளிலிருந்து விடுதலை தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை கரம் பிடித்து வழிநடத்துகிறார், நமக்கு உதவுகிறார், நமக்கு துணை நிற்கிறார் என்று வேதத்தின் வார்த்தைகள் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவானவர் சொல்கிறார், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன். உபத்திரவங்கள் பல உண்டு, சோதனைகள் பல உண்டு, பாடுகள் பல உண்டு, ஆனாலும் நான் இந்த உலகத்தை ஜெயித்து அதை திருஷ்டாந்தமாக வைத்துவிட்டு போகிறேன் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு சமாதானக்காரராக இருந்து நம்மை தேற்றுகிற பரிசுத்த ஆவியானவராக இருந்து நம்மை வழிநடத்துகிறார். ஆறாவதாக ஆவியின் கிரியைகள். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் தொடங்கி இருபத்தி நான்காம் வசனம் முடிய, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மாம்ச கிரியைகளை இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடத்தக்கதாக அவருடைய சிலுவையிலே நாம் முழுமையாக நம்மை அர்ப்பணித்தவர்களாக, அவர் எனக்காக பாடுபட்டார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார், என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையிலே அவர் ஆணிகள் அடிக்கப்பட்டு முள்முடி சூட்டப்பட்டு பாடுகளை ஏற்றார் என்று முழுமையாக நாம் அதை விசுவாசித்து நம்முடைய சரீரங்களை அந்த சிலுவையில் ஒப்பு கொடுத்தவர்களாக அதிலே நாம் அறையப்படும் பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நம்முடைய சாபங்கள் தீர்கிறது, நாம் விடுதலை பெறுகிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு விடுதலை தந்தார். அவருடைய ஜீவன் நமக்குள்ளாக வசிக்கிறது. அவர் தேவ ஆவியினாலே உயிர்ப்பிக்கப்பட்டார் என்று வேத வசனம் சொல்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணை நின்று நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார் என்று வேத வசனம் சொல்கிறது. அந்த பரிசுத்த ஆவியானவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நமக்குள்ளாக ஜீவிக்கிறார். இயேசுவே எனக்குள்ளாக ஜீவிக்கிறார் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது நாம் நம்முடைய மாம்சமான கிரியைகளை சிலுவையில் அறையப்பட்டவர்களாக, மாம்சத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்தவர்களாக, சத்தியபரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு நாமும் இந்த விண் உலகத்திற்கு செல்லத்தக்கதாக, மண் உலகத்தை விட்டு விண்ணுலகம் செல்லத்தக்கதாக தேவன் நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். மாம்சத்திற்கென்று விதையாமல் நாம் ஆவிக்குரியவர்களாக நித்திய ஜீவனுக்கென்று விதைக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேத வசனம் சொல்கிறதே. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பாவங்களால் பீடிக்கப்பட்ட நம்மை பாவங்களே ஒன்றும் அறியாத இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய அனைத்து பாவங்களையும் தம்முடைய தோளில் சுமந்தவராக, பாடுகளையும் சாபங்களையும் சுமந்தவராக நமக்காக சிலுவையில் மரித்தார், நமக்காக உயிர்த்தார். அவர் மெய்யான ஜீவ பலியாக, நித்திய ஜீவ பலியாக, பிரதான ஆசாரியராக ஒரே தரம் திரைச்சீலைக்குள்ளாக பிரவேசித்து மகா பரிசுத்த ஸ்தலத்தில் தம்முடைய இரத்தத்தை முழுமையாக தெளிக்கப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவானவர் தேவனிடத்தில் தம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கரங்களில் ஏந்தி கொண்டு அவரிடம் சென்று அவரிடம் கொடுத்ததாக வேத வசனம் சொல்கிறது. அவர் இந்த சர்வ லோகத்தின் பாவங்களை தீர்க்க ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தை தன்னுடைய கைகளில் ஏந்தி கொண்டார். அவர் முழுமையாக இந்த சர்வ லோகத்தின் பாவங்களையும் தீர்த்தார். அவர் மீண்டும் வரும்போது நம்மை அழைத்துச் செல்வார் என்ற சம்பூர்ண நம்பிக்கையோடு நாம் காணப்பட வேண்டும். அவரை நாம் விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது நாம் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கலாம். நித்திய ஜீவன் அவர் நமக்கு தர விரும்புகிறார். அவருடைய கிருபையினாலே அதை நாம் பெற்றுக்கொண்டோம். அந்த கிருபாதார பலி இயேசு கிறிஸ்துவானவர். ஏழாவதாக அன்பால் உலகத்தை ஜெயிப்போம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், அதற்கு ஒப்பனையான ஞானஸ்தானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கிறது. ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் இரண்டாம் வசனம் வரை, இப்படி இருக்க கிறிஸ்து நமக்கு மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயத்தமாக தரித்து கொள்ளுங்கள். ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே நமக்காக வந்து பாடுகளையும் சோதனைகளையும் அவமானங்களையும் ஏற்றார் என்று பார்க்கிறோம். நாம் இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் எனக்குள்ளாக ஜீவனாக இருக்கும் பொழுது நான் மாம்ச கிரியைகளுக்கும் மாம்ச சிந்தைகளுக்கும் என்னை ஒப்புவியாமல் கிறிஸ்து இயேசுவின் சிந்தை எனக்குள்ளாக இருக்கும் பொழுது நான் தூய்மையாக காணப்பட வேண்டும், பரிசுத்தமாக காணப்பட வேண்டும், நான் நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும். ஆவிக்குரிய கிரியைகளை நாம் பார்த்தோம். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த சுவாபங்கள் உள்ளவர்களாக, ஆவியின் கனி உள்ளவர்களாக நாம் காணப்படும் பொழுது இந்த உலகத்தை நிச்சயமாக ஜெயிப்போம். மாம்ச அழுக்கை நாம் நீக்கி தேவனை பற்றும் நல் மனசாட்சியோடு நாம் ஒன்றிணைய இயேசு கிறிஸ்துவானவர் நம்மை ரட்சிக்க, அவர் நம்மை மீட்க தம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே நம்மை முழுமையாக கழுவினார் என்று விசுவாசிக்கும் பொழுது நாம் நிச்சயமாக இந்த உலகத்தை ஜெயிப்போம். இந்த உலகத்தில் நாம் இருக்கும் வரைக்கும், இந்த மாம்சத்தில் நாம் காணப்படும் வரைக்கும் இந்த உலகத்தின் பாடுகள் நமக்கு நிச்சயமாக இருக்கும். ஆனால் அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் பரலோகம் சென்றார், மீண்டும் நமக்காக வருகிறார். அவர் வரும் காலமளவும் நாம் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறவர்களாக அவர் வரும்பொழுது நாமும் மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு செல்லத்தக்கதாக நாம் வாழ இந்த உலகத்தில் பலன் கொண்டவர்களாக இருக்க சாந்தமும் பலமும் உள்ள ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். பயமுள்ள ஆவியை அவர் தராமல் புத்தி தெளிந்த ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். வல்லமையுள்ள தேவ ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்த விரும்புகிறார். அவருடைய கரங்களை நாம் முழுமையாக அர்ப்பணிப்போம். நம்முடைய வாழ்வில் அவர் சொன்ன பிரதான கற்பனையான அன்பு செய்யுங்கள் என்று சொன்னார்.
உன்னிடத்தில் நீ எவ்வாறு அன்பு கூறுகிறாயோ அதே போல பிறரிடத்திலும் அன்பு கூறு என்று தேவன் சொல்லியிருக்கிறார். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம், எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் பிறர் மீது வைக்கும் அன்பு நிச்சயமாக பாவங்களை மூடுகிறது என்று வேத வசனம் சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் அன்புள்ளவர்களாக காணப்பட வேண்டும். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு இருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். தேவன் ஒளியாக இருக்கிறார். நாமும் அவருடைய ஒளியில் நடக்கும் பொழுது, நித்திய வெளிச்சமான அவர் நம்மீதாக பிரசங்கிக்கும் பொழுது, நாம் அவருடைய வழியில் நடக்கும் பொழுது, தேவ ஆவியானவர் நமக்கு ஆலோசனைகளை தந்து வழி நடத்தும் பொழுது, நம்மை நித்திய பாதையில், செவ்வையான பாதையில், நன்மையான பாதையில் நம்மை நடத்துகிறார். நாம் ஆவிக்குரிய பிள்ளைகளாக, தேவனால் பிறக்கப்பட்டவர்களாக நாம் காணப்படுகிறோம். நம்முடைய பாவங்களை அவருடைய தூய இரத்தத்தினாலே கழுவினாரே, அதை நாம் விசுவாசிப்போம். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் வந்தது நம்மை நியாயம் தீர்க்க அல்ல, ரட்சிக்க, மீட்க. அவருடைய வார்த்தைகளை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்வோம், அதன்படி நடப்போம். தேவ ஆவியானவர் நம்மை வழிநடத்துவார், ஆலோசனை தருவார், நம்மை பலப்படுத்தி நமக்கு துணை நின்று நம்மை தூக்கி விடுகிற தேவனாக இருக்கிறார். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம், நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினாலே அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அல்ல, தேவனே நம்மில் அன்பு கூர்ந்தார். தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு தந்து நம்மை இந்த உலகத்திலிருந்து மீட்டார், ரட்சித்தார். பரலோக ராஜ்யத்தில் சேர்க்க திரும்ப வருவார். அவரை நாம் விசுவாசிப்போம். இந்த உலகத்தை ஜெயிப்போம். அவருடைய அன்பை மற்றவர்களுக்கு பிரதிபலிப்போம். அந்த அன்பினாலே நாம் இந்த உலகத்தை நிச்சயமாக வெல்வோம். அன்பாக நமக்குள்ளாக கிரியை செய்கிற இயேசு கிறிஸ்துவானவர் என்றென்றும் நமக்குள்ளாக நித்திய காலமும் ஜீவிக்கிற நித்திய ஜீவனாக காணப்படுகிறார். இயேசுவே என் ஜீவன், இயேசுவே என்னை என்றும் வழி நடத்துவார் என்று முழுமையாக நாம் அவரிடத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அன்பே என் இயேசுவே ஆருயிரே. ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன்.